எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்டுள்ள திட்டப்பணிகளை அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தனர். ranipettai மாவட்டம் ranipettai நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு பகுதிகளில் பல்வேறு திட்டத்தின் கீழ் எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள திட்டப்பணிகளில் கட்டிடங்களை திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் ஆகியோர் பங்கேற்று திட்டங்களை தொடங்கி வைத்தனர். இதில் நகராட்சிக்கு உட்பட்ட ஆறு வார்டு பகுதிகளில் அங்கன்வாடி மைய கட்டிடம், நியாய விலைக்கடை, பயணியர் நிழற்கூடம், கழிவறை கட்டிடம் ஆகியவை என மொத்தம் எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட திட்டப்பணிகளின் கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது.
நில்லுங்க நில்லுங்க மேடம், நில்லுங்க நில்லுங்க. நான் இங்கே ஒரு நிமிஷம்.
அண்ணா இங்கே பாருங்க அண்ணா. வந்து போயினே இருப்பாங்க பாரா.
அப்படி
நான் ஃபோன் எடுத்துன்னு போக நான் கேட்டேன்.
நில்லுங்க நில்லுங்க.
அண்ணா.
அம்மா நீங்கள்.